Hello, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உலகமே வியந்து போற்றக்கூடிய gukesh பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் gukesh பற்றி சொல்லணும்னா அவர் தான் வேர்ல்ட் செஸ் சாம்பியன், அதாவது யங்கஸ்ட் வேர்ல்ட் செஸ் சாம்பியன். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அண்ட் சின்ன வயசுலேயே, அதாவது ஒரு செவன் இயர்ஸ் இருக்கும் போதுலேருந்து gukesh வந்து செஸ் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் அப்போ வந்து அவர்கிட்ட விஸ்வநாத் ஆனந்த் சார் வந்து கேட்பாரு, what you want to become அப்படின்னு கேட்டிருப்பாரு. அண்ட் இந்த வீடியோ ரொம்ப வைரலாக இப்போ வந்து பரவிட்டு இருக்கு. இது எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. I want to become the youngest chess champion அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அன்றே கணித்தார் அப்படிங்கிற மாதிரி அவரோட மேனிஃபெஸ்டேஷன் இன்னைக்கு அது ரொம்பவே பளிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவர் தான் இப்போதைக்கு world's youngest chess champion. And Gukesh பார்த்தீங்கன்னா, குகேஷோட அப்பா வந்து ஒரு இஎன்டி சர்ஜன் அண்ட் அவங்க அம்மா வந்து ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட். அண்ட் இவங்க வந்து சின்ன வயசுலேருந்து அவர் விளையாடும் போது அவருக்கு பெரிய ஸ்பான்சர்ஸ் எதுவுமே இல்லாததுனால கொஞ்சம் ஃபினான்ஷியலி கஷ்டப்படுற டைம் எல்லாம் இருந்திருக்கு. அண்ட் அந்த டைமில் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்பா அம்மா ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் அவர் அது gukesh கூட வந்து எல்லா ஊருக்குமே போகணும்ல குழந்தைங்க கூட. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து அவரோட ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்பா அவரோட கெரியரை விட்டுட்டு gukesh கூட வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் அவங்க அம்மா ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக அவர் ஒர்க் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசியாக அவரோட மேனிஃபெஸ்டேஷனை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. அண்ட் குகேஷை வந்து நம்ம நிறைய விஷயத்துக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். எப்படின்னா மேனிஃபெஸ்டேஷன் சொல்லலாம், யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் வந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம நினச்சோன்னா அதை எப்படியாவது இந்த உலகமே சேர்ந்து அந்த விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் பிலீவ் பண்ணுவேன். அண்ட் அதுக்கு இந்த வீடியோ ஒரு எக்ஸாம்பிள் தான். அண்ட் இன்னொன்று என்னென்னா, ஒரு ஹம்பிள்னஸ், பொலைட்னஸ், கைண்ட்னஸ் எதை வேணால் சொல்லலாம். அதுக்கு அவர் ரொம்ப பெரிய எக்ஸாம்பிளே நான் சொல்லுவேன். அவர் வேர்ல்ட் செஸ் சாம்பியன் ஆகியாச்சு, அவர் தான் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சப்போ கூட ஒரு குதிக்கல, ஆடல, பாடல, எதுவும் இல்லை. அந்த மொமெண்ட்ல நானாக இருந்தால் குதிச்சிருப்போம், ஒரு எக்ஸைட் ஆயிருப்போம், எது வேணா பண்ணியிருப்போம். ஆனால் அவர் ரொம்ப பொலைட்டாக ஒரு அவர் வந்து ஒரு கிராட்டிடியூடாக ஒரு சந்தோஷத்தில் அவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாரே தவிர அவர் மேபி அவர் எல்லாமே அப்பா நமக்காக கஷ்ட கஷ்டம் எல்லாத்தையும் நினச்சி அழுதுருப்பாரு, சந்தோஷப்பட்டிருப்பாரு. அந்த செஸ் காயினை கூட அழகாக அடுக்கிட்டு, அந்த சேரை அழகாக அடுக்கிட்டு, அண்ட் அவர் பின்னாடி ஒரு வீடியோகிராஃபர் வருவார், அவருக்கு அழகாக கதவை திறந்து விட்டுட்டு ரொம்ப பொலைட்டாக அமைதியாக அந்த அழுக ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் இருக்குமே தவிர வேற ஒன்றுமே அந்த அவர் நினச்சா அதெல்லாம் பண்ணாமல் ஒரு குஷியில் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் அதெல்லாமே ப்ராப்பராக பண்ணிட்டு ஓடி போய் அவங்க அப்பா ஹக் பண்ணி அழுவார். அண்ட் அந்த வீடியோ நம்ம நிறைய வாட்டி ரிப்பீட்டட் மோட்லேயே பார்த்துட்டு இருந்தப்போ அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, குகேஷை பார்த்து நம்ம கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்குது. ஒன்று மேனிஃபெஸ்டேஷன். நம்ம ஒரு விஷயத்த நினச்சோன்னா அதுக்கான ஹார்ட் ஒர்க் நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். அண்ட் அது ஒன்று. இன்னொன்று ஹம்பிள், பொலைட்னஸ், கைண்ட்னஸ் எது வேணா இருக்கட்டும். அண்ட் அந்த ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரோட பிஹேவியரை பார்த்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருப்பாங்க எல்லாருமே. அண்ட் அதை தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.